ஐரோப்பிய பண்பாடு செய்த நன்மைகள். முதல்ல கல்வி சீரமைப்பு. திண்ணை பள்ளிக்கூடம், அந்தந்த ஆசிரியர் வகுத்து கொள்ளும் பாடத்திட்டம் அப்படின்ற வகையில ஒரு திட்டமிடப்படாத கல்வியாக முதல்ல இருந்தது. அதனை உயர்கல்வி நிலையில கொண்டு சென்று பல்கலைக்கழகங்கள் நிறுவிய பெருமை ஐரோப்பியர்களுக்கு உரியது. படித்த பிறகு பட்டம் பெறது, வேலை வாய்ப்புக்குரிய படிப்புகள், அந்த படிப்புகளுக்கு பாட திட்டங்கள், தேர்வுகள் என கல்வி முறை பல வரையறைகளை பெற்றது. இத பாருங்க, மாநில கல்லூரி. இந்த கல்லூரி முதல்வராக இருந்த ஸ்டாதம் துறையினுடைய பளிங்கு சிலை இதுக்கு ஒரு உதாரணம். பல நூற்றாண்டை கடந்த இந்த கல்லூரி, நூற்றாண்டை கடந்த சென்னை பல்கலைக்கழகம் போன்ற நிறுவனங்களால் BA, BSc, MA, MSc அப்படின்ற பட்டம் பெறும் ஒரு நாகரீக மாற்றம் நம்மிடையே ஏற்பட்டது. அது மட்டுமா, கல்வி பெரும்பாலும் பெண்களுக்கு தேவையே இல்லை என்ற கருத்து ஐரோப்பியர் வரவுக்கு பின் மாறிடுச்சு. தமிழ்நாட்டுல பெண் டாக்டர், முதல் பெண் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் ஐரோப்பிய நாகரிக தாக்கத்தால மருத்துவராக உருவாகும் வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அடுப்பு நெருப்போடு மட்டும் நெருக்கமான உறவு கொண்டிருந்த தமிழ் பெண்கள் இன்று அணுமின் நிலையத்தில் பணியாற்ற வாய்ப்பளித்தது ஐரோப்பிய பண்பாட்டின் தாக்கமே. அடுத்து அறிவியல் ஏற்றம். தமிழ்நாட்டுல பாம்புகள் மிகுதி. நல்ல பாம்பு என்னும் கொடுமை மிக்க நஞ்சுடைய பாம்பு பலரால் வழிபாடே செய்யப்பட்டது. பாம்பு புத்துல முட்டையும் பாலும் வச்சு வணங்கும் நம்பிக்கை இன்று கூட மக்களிடத்துல இருக்குது. இத்தகைய கொடிய பாம்புகள் கடித்தால் மருத்துவம் செய்வதை விட மந்திரித்துக் கொள்வதே நல்லது அப்படின்னு தமிழர் நினைச்சிட்டு இருந்தாங்க. கொள்ளை நோய், அம்மை போன்ற தெய்வத்தின் சிரத்தால் வந்தவை அப்படின்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட நம்பிக்கைகளை அறவே நீக்கி எந்த நோய்க்கும் மருத்துவம் செய்து கொள்வது நல்லது அப்படின்ற கருத்தை ஐரோப்பிய நாகரிகம் நம்மிடையே உருவாக்குச்சு. பாம்பு கடிக்கும், வெறிநாய் கடிக்கும், அம்மை, கொள்ளை நோய் ஆகியவற்றுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடித்து தந்தது ஐரோப்பிய அறிவியல். ஆழமான கிணறு, கைப்பிடி சுவர் இல்ல. இதுலதான் நம்ம கிராமத்து பெண்கள் இடுப்பு முறிய தண்ணீர் இறைப்பாங்க. இதோ மணல் பரந்த ஆறு, இதில் தான் நாம் முன்னோர் ஊற்று தோண்டி தண்ணீர் பெற்று கொண்டிருந்தோம். இப்ப ஊரெங்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் குடிநீர் தொட்டிகள் இயங்குகின்றன. மின்சாரம் கிராமங்களில் நிலையாக அப்பிக்கொண்டிருந்த இருளை துடைத்து விட்டது. ஊரெங்கும் ஒளி மெழுகும் வழிகள் இரவை பகலாக காட்டுகின்றன இல்லையா? கழிப்பறை அமைப்பு இன்று தூய்மை பேணுகிறது. இதெல்லாம் நம்மிடையே கொண்டு வந்தது ஐரோப்பிய நாகரிகமே.
உணவு, உடை பழக்கங்கள். ஐரோப்பியரோட வரவால நம் உடைகளில் எவ்வளவு மாற்றங்கள் பாருங்களேன். Pant, shirt, coat, tie, boot, இப்படி மூடிய காலணி, காலுறைகள் என தோற்றத்திற்கு ஏற்றமும் மதிப்பும் கூடியுள்ள மாற்றங்கள் தோன்றியிருக்கிறது. சாப்பிட்றதுக்கு உணவில் கூட மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. பல குடும்பங்கள் இன்று பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுறாங்க. கோதுமை ரொட்டி உணவு பரவலாக இருக்கிறது. ரொட்டி, வெண்ணெய், பழக்கூழ் ஆகியவை பலரின் காலை உணவாகவே மாறிவிட்டது. பயண வசதிகள். ஐரோப்பியர் வரவால பரந்த இந்த உலகம் சுருங்கிவிட்டதா? வானூர்தியில் பறந்து பறந்து போய் தூர துருவங்களை தொட்டுவிட்டு திரும்பும் வேக விளையாட்டு அல்லவா இப்பொழுது நிகழ்கிறது? தொடர் வண்டிகள் பந்தய குதிரைகளைப் போல பறக்கின்றன. பேருந்துகள் மாநிலத்தின் வெவ்வேறு முனைகளை விரைவாக தொட்டு திரும்புகின்றன. வேளாண் வளர்ச்சி. இதோ இந்த வயக்காட்டை பாருங்க. செந்நெல் வயல்களும் கரும்பு தோட்டங்களும் புன்சை கொல்லைகளும் இவ்வளவு செழுமையாய் முன்பு இருந்ததா? இல்லையே. வீரிய விதைகள், தீவிர சாகுபடி திட்டங்கள், ஊட்டமளிக்கும் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், பருவந்தோறும் தக்க செந்நேர்த்திகள், புதிய பயிர் வகைகள், இதனால இன்று வேளாண்மை மிகுந்த பயன் தருவதாக இருக்கின்றது. மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று ஆனை கட்டி போரடிக்கும் அழகான தென்மது என்ற நிலை மாறி வேளாண் தொழில் இயந்திர தொழில்நுட்ப உதவியால் என்று வேகப்படுத்தியுள்ளது. கைத்தொழில் என்பதெல்லாம் இன்று இயந்திரங்களின் உதவியால் செய்யப்பெறும் தொழிலாகி விட்டது. வீட்டில்தான் எத்தனை இயந்திரங்கள்! பழைய அம்மிக்கள் திருமணத்தின் பொழுது மிதிப்பதற்கு கூட கிடைக்காமல் போய்விட்டது. அச்சுப்பொறியும் அறிவு வளர்ச்சியும். ஐரோப்பியர் வரவால் நம்மிடம் ஏற்பட்ட ஒரு பெரிய மாறுதல் அச்சுப்பொறியால் ஏற்பட்டதாகும். ஓலை சுவடிகளிலிருந்து மெல்ல அழிந்து கொண்டிருந்த நூல்களை அச்சுவடியில் கொண்டு வர அவர்களின் வருகைதானே உதவியது. நிலையியல், பயிரியல், விலங்கியல், உயிரியல் என்று பல பல துறைகளுக்கு நூல்கள் எழுதப்பெறுகின்றன. தமிழில் புத்தகம், புதுக்கலைகள், பஞ்சபூதத்தின் செயல்கள் விளக்கப்பட்டன. பொதுவாவே அறிவு ஆராய்ச்சி ஆகியவற்றுக்குள் மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை உண்டாக்க ஐரோப்பியர் பண்பாடு உதவியது. பேய், பிசாசு, ஏவல், பில்லி, சூனியம், வேதாளம், காட்டேரி, கருப்பு என்ற அறிவு சாராத நம்பிக்கைகள் மெல்ல நம்மை விட்டு அகன்றன. மொத்தத்துல ஐரோப்பியர்களுடைய வருகை ஆரம்பத்துல வணிக அடிப்படையிலானதாகவும் இந்தியாவினுடைய கல்வி, சமூகம், அரசியல், பொருளாதார துறைகளை மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அவர்களுடைய வருகையால் இந்தியாவில் நவீன மாற்றங்களின் அடித்தளம் உருவாகி அறிவியல், கல்வி, சட்டம், போக்குவரத்து போன்ற பல துறைகள் மேம்பட்டன. இந்த மாற்றங்கள் இந்தியாவின் நவீன வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியது என்பது மறுக்க முடியாத உண்மையாகத்தான் இருக்கிறது.